இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இந்த மாமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை நாம் நிறைவேற்றினோம் இந்திய திருநாட்டின் மத நல்லிணக்கத்திற்கும் சிறுபான்மையின இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கும் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டின் வகுப்பு சட்டத்தினை திருத்துவதற்கு மக்களவையில் அறிமுகம் செய்துள்ள சட்ட திருத்த முன்வரவினை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என்ற தீர்மானம் பாஜக நீங்களாக அனைத்து கட்சிகளாலும் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றப்பட்டது இந்தியாவில் இருக்கும் பெரும்பாலான அரசியல் கட்சிகளால் இந்த வகு சட்ட திருத்தம் எதிர்க்கப்பட்டது இவை அனைத்தையும் மீறி நாடாளுமன்ற மக்களவையில் வக் சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்டிருப்பது மிகுந்த கண்டனத்துக்குரியது பைக் சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக இருநூற்றி முப்பத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்துள்ளார்கள் ஆதரவாக இருநூற்றி எண்பத்தெட்டு உறுப்பினர்கள் வாக்களித்துள்ளார்கள் இந்த சட்ட திருத்த மசோதாவானது நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் எதிர்த்து வாக்களித்துள்ள எண்ணிக்கை இரநூத்தி முப்பத்தி ரெண்டு என்பது சாதாரணமான எண்ணிக்கை அல்ல எண்ணிக்கை கூடுதலாக கிடைத்திருக்கலாம் ஆனால் இந்த சட்ட திருத்தம் எதிர்க்கப்பட வேண்டியது மட்டுமல்ல முழுமையாக திரும்பப் பெற வேண்டியது என்பதுதான் நம் கருத்து அதைத்தான் நாம் இங்கே தீர்மானமாக நிறைவேற்றி அனுப்பியிருந்தோம் இந்தியாவில் இருக்கும் பெரும்பான்மை கட்சிகளின் எதிர்ப்பை மீறி ஒரு சில கூட்டணி கட்சிகளின் தயவால் அதிகாலை ரெண்டு மணி அளவில் இத்தகைய சட்டத்தை நிறைவேற்றியிருப்பது இந்திய அரசியல் சட்டத்தின் கட்டமைப்பின் மீது செய்யப்பட்ட தாக்குதல் மத நல்லிணக்கத்தை குலைக்கும் செயல் இதனை உணர்த்தும் வகையில் கருப்பு சின்னத்தை அணிந்து இன்றைய பேரவை நடவடிக்கைகளில் நாங்கள் பங்கெடுக்கிறோம் சர்ச்சைக்குரிய இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் என்பதை இம்மாமன்றத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் வக்வாரியத்தை தன்னாட்சி அழித்து சிறுவாமை இஸ்லாமிய மக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் ஒன்றிய அரசின் சட்டத்துக்கு எதிராக தமிழ்நாடு போராடும் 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 அதில் வெற்றியும் பெறும் அரசியலமைப்பு சட்டத்தின் மீதான தாக்குதலை சட்டபூர்வமாக தடுப்போம் என்று இந்த மாமண்டத்தில் உறுதி அளிக்கிறேன் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே சிறுபான்மை இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டின் வர்க் சட்டத்தினை திருத்துவதற்கு மக்களவையில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள வர்க் திருத்த சட்ட முன்னோடியினை திரும்ப பெற வேண்டும் என்று ஒன்றிய அரசை இப்பேரவை ஒருமனதாக வலியுறுத்தி இருபத்தேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாள் என்று தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஒன்றிய அரசுக்கு அன்றே அனுப்பப்பட்ட நிலையில் இன்றைக்கு வக்திருத்த சட்ட முன்னுடைய பெரும் எதிர்ப்புகளுக்கிடையே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை கருத்தில் கொள்ளாமல் இந்தியா முழுவதிலும் இச்சட்ட முன்னுடைய எதிராக முன்வைக்கப்பட்ட கருத்துக்களையும் கருதாமல் ஒன்றிய அரசு கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக தன்னுடைய கணைகளை தொடுத்து வருவதை ஜனநாயகத்தை நம்பிக்கை கொண்டோர் அரசமைப்பு சட்டத்தை நன்கு அறிந்தோர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இந்த அவையும் எல்முனையளவும் ஏற்றுக்கொள்ளாது எனவே பக்திருத்த சட்ட முன்னுடைய ஒன்றிய அரசு திரும்பப் வலியுறுத்தி நான் கூறும் வரிகளை நான் மிக உறுப்பினர்கள் திரும்ப கூறுவதற்கு தங்களுடைய அனுமதியை கூறுகிறேன் அனுமதிக்கப்படுகிறது திரும்பப் பெறு திரும்பப் பெறு திரும்பப் பெறு திரும்பப் பெறு பக்திருத்த சட்டம் முன் வடிவை பக்திருத்த சட்டம் முன் வடிவை திரும்பப் பெறு திரும்பப் பெறு திரும்பப் பெறு திரும்பப் பெறு பக்திருத்த நன்றி வணக்கம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்